சுவாமி ஐயப்பனே கனவில் வந்து கட்டச் சொன்ன கோவில் பத்தி உங்களுக்கு தெரியுமா? சுவாமி ஐயப்பனுக்கு சிறு வயதில களரி பயின்று கொடுத்த அவருடைய குரு தினமும் சபரிமலை ஏறி ஐயப்பனை தரிசிச்சுட்டு வராரு. இப்படியே இவர் தினமும் சபரிமலை ஏறி ஐயப்பனை தரிசிச்சுட்டு வராரு. நாட்களும் போகுது. அவர் வயதாகி முதுமையும் அடைகிறாரு. வயதான நிலையில சபரிமலை ஏறி ஐயப்பனை தரிசிக்க முடியவில்லை என்று ரொம்பவும் மனம் வருந்தி போறாரு. ஒரு நாள் அவருடைய கனவில் ஐயப்பன் தோன்றுகிறார். உடல்நிலை முடியாமல் உள்ள நீங்கள் இனி சபரிமலைக்கு வர வேண்டாம். வேம்பு நாட்டு அருவியில் ஒரு மரம் மிதந்து வரும். அந்த மரத்தை கொண்டு எனக்கு இங்கு ஒரு கோவிலை அமைத்து வணங்கி வாருங்கள். என்னுடைய சக்தியில் முக்கால் பங்கு இந்த கோவிலில் தான் இருக்கும் என கூறிவிட்டு ஐயப்பன் மறைந்து போறாரு. அடுத்த நாள் ஐயப்பன் கூறியது போலவே அருவியில் ஒரு மரம் மிதந்து வருது. அந்த மரத்தை வைத்து கோவிலும் கட்டுறாங்க. இப்படி ஐயப்பன் கனவில் வந்த கட்ட சொன்ன கோவில் கேரளாவின் ஆலப்புழாவில் உள்ள முக்கால் வட்டம் கோவிலாகும். ஐயப்பனின் முக்கால் சக்தி இந்த கோவிலில் உள்ளதால் இந்த கோவில் முக்கால் வட்டம் ஐயப்பன் கோவில் என்ற பெயருடனும் அழைக்கப்படுகிறது. சபரிமலையில் உள்ள ஐயப்பன் கோவில் நடை திறக்கும் போது இந்த கோவிலின் நடை சாத்தப்படுகிறது. காரணம், ஐயப்பனின் முழு சக்தியும் சபரிமலையில் இருக்க வேண்டும் என்பதற்காக. ரொம்பவே ஆச்சரியமா இருக்குல்ல? உங்களுக்கு ஐயப்பன் பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணுங்க.